எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. தேங்காய் ஏலம் பார்த்தீங்கன்னா காலையில் நேரமே நடக்குங்க. காலையில் நீங்கள் 6:30 மணி 7 மணிக்குள்ள வந்து தேங்காயை வந்து கொண்டு வந்து மார்க்கெட் கமிட்டியில் வச்சிடணுங்க. 31/12/2025 அன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு காய்ங்க, பச்சைக்காய், தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் எல்லாமே மட்டை உரித்து கொண்டு வந்துருந்தாங்க. இந்த காய்கள்ங்க தரம் வாரியாங்க என்ன விலைக்கு ஏலத்தில் போச்சுன்னு பார்க்கலாமுங்க. மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா 60,000 தேங்காய்கள்ங்க. இதில் மொட்டையாக உரிச்ச கருப்பு காய்ங்க 1 கிலோ தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்ச விலையாக 52 ரூபா 71 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 60 ரூபா 15 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பச்சைக்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 1 கிலோ தேங்காய்ங்க குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 48 ரூபா 55 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அதிகபட்சமாக 78 ரூபா 90 காசுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 120 மூட்டைகள் வந்து ஏலத்துக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் அன்சல்ஃபர் கொப்பரை தனியாங்க, சல்ஃபர் போட்ட கொப்பரை தனியாக, முதல் தரம் இரண்டாம் தரம்னு தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இதில் முதல் தரம் சல்ஃபர் போடாத கொப்பரைங்க 1 கிலோ குறைந்தபட்ச விலையாக 190 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 202 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தபடியாக சல்ஃபர் போட்டதுங்க முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சமாக 147 ரூபா 87 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 188 ரூபா 56 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 85 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 1 கிலோ 158 ரூபா 98 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலுங்க கொப்பரையை கொன்ற விவசாயிகள்ங்க கொப்பரையோ தேங்காயோ ரெண்டையுமே வந்து நீங்கள் காலையில் நேரமே கொண்டு வந்துடணுங்க. தேங்காய் ஏலம் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து நேரமே நீங்கள் தேங்காயை கொண்டு வந்தால் தான் லாட் நம்பர் வாங்க முடியுங்க. கொப்பரை ஏலம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணிக்காட்டம் ஆரம்பிப்பாங்க. இந்த தகவலை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்திக்கங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம மொடக்குறிச்சி 4 ரோட்டில் இருந்துங்க நடுப்பாளையம் போகிற ரோடுங்க. அதாவது மொடக்குறிச்சி தேட்டர், விஜயா தேட்டர் சொல்லுவாங்க. அந்த தேட்டருக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சியோட வார சந்தை நடக்குங்க. அந்த சந்தைக்கு உள்ளே தான் இந்த மண்டி செயல்பட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.